Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மோர் பெருக்கி மோரை கடைந்து சாப்பிட வேண்டும். மோரை கடைந்தால் வெண்ணெய் கிடைக்கும். தயிர் தான் மோராக மாறுகிறது. மோர் சாப்பிடுவது நல்லதா கெட்டதா என்றால் மிக நல்லது. மோர் சாப்பிடுவது மிக மிக நல்லது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மோர் யார் சாப்பிட வேண்டும், யார் சாப்பிடக்கூடாது? நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி சாப்பிடு என்று சொன்னார்கள். மோர் பெருக்கி மோரை கடைந்து சாப்பிட வேண்டும். மோரை கடைந்தால் வெண்ணெய் கிடைக்கும். தயிர் தான் மோராக மாறுகிறது. தயிரை கடைந்து தயிரில் தண்ணீரை ஊற்றி கடைந்து அதை மோராக்குவார்கள். மோரை கடையும் போது வெண்ணெய் கிடைக்கும். இந்த மோர் சாப்பிடுவது நல்லதா கெட்டதா என்றால் மிக நல்லது. மோர் சாப்பிடுவது மிக மிக நல்லது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மோர் யார் சாப்பிட வேண்டும், யார் சாப்பிடக்கூடாது? சளி பிடிப்பவர்கள் மோர் சாப்பிட்டால் அவர்களுக்கு சளி அதிகரிக்கும். அதாவது நெஞ்சக நோய் உள்ளவர்கள், டிபி உள்ளவர்கள், நெஞ்சு சளி உள்ளவர்கள், நுரையீரலில் தொற்று உள்ளவர்கள், இவர்களெல்லாம் மோர் சாப்பிடலாமா என்றால் கூடாது. அதிக உஷ்ண உடம்பு உள்ளவர்கள், மூல நோய் உள்ளவர்கள், இவர்களெல்லாம் மோர் சாப்பிடலாமா என்றால் சாப்பிடலாம். அதாவது ஒரு உணவை யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது, இதை தெளிவாக தெரிந்து வைத்திருந்தால் பிரச்சனையே இல்லை. போகிற போக்கில் மோர் நன்கு நல்லது என்று சொல்லிவிட்டு போனால் எல்லோரும் மோர் குடித்தால் இந்த பிரச்சனை தான் ஏற்படும். உடம்பு வாதம் பித்தம் கபம், எந்த உடம்புக்கு இந்த மோர் ஒத்துக்கொள்ளும் என்று சொன்னால் மோர் கப உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது. வாத உடம்பு, உடம்பெல்லாம் வலி எடுக்கிறது, அவர்கள் மோர் சாப்பிட்டால் ஒத்துக்கொள்ளுமா என்றால் வலி அதிகரிக்கும். பித்த உடம்பு, மூலம் இருக்கிறது, கண்ணெரிச்சல் இருக்கிறது, கையெரிச்சல் இருக்கிறது, ஆசனவாய் எரிச்சல் இருக்கிறது, ஆசனவாய் கடுப்பு இருக்கிறது, குடற் புண்கள் இருக்கிறது, இவர்களெல்லாம் பித்த உடம்புக்காரர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் மோர் சாப்பிட்டால் நல்லது. அதே அல்சர் இருக்கிறது, குடல் புண்கள் இருக்கிறது, நெஞ்செரிச்சல் இருக்கிறது, ஆனால் கப உடம்பு, சளி அடிக்கடி பிடிக்கும், நெஞ்சு சளி இருக்கும், டிபி இருக்கும், இவர்கள் அல்சர் இருக்கிறது என்பதற்காக மோர் சாப்பிட்டால் அல்சர் சரியாவதோ இல்லையோ நெஞ்சு சளி அதிகரிக்கும், டிபி அதிகரிக்கும். அதனால் மோர் என்பது மிகச்சிறந்த உணவு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மோரை எல்லோரும் சாப்பிடலாமா என்றால் நிச்சயமாக கூடாது. அந்தந்த உடம்புக்கு ஏற்றவாறு தான் சாப்பிட வேண்டும். மோர் எல்லா காலங்களிலும் சாப்பிடலாமா என்றால் பித்த உடம்புக்காரர்கள் கூட, அதிக உஷ்ணமுடையவர்கள் கூட மழை காலங்களில், பனி காலங்களில் அதை சாப்பிடாமல் தவிர்ப்பது என்பது சிறந்த விஷயமாகும்.
காரணம் என்னவென்று சொன்னால், அந்த பனிக்காலங்களில் மழைக்காலங்களில் உடல் குளிர்ச்சியாக இருக்கும், வெயில் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது உடலுடைய உஷ்ணம் குறைந்திருக்கும். அந்த நேரத்தில் மோர் நல்லது என்பதற்காக அதை குடித்து கொண்டிருந்தால் உடம்பு பாதிக்கப்படும். இவ்வளவு விஷயங்கள் ஒரு பொருளை சாப்பிடுவதில் இருக்கிறது. தெளிவாக தெரிந்து கொண்டு சாப்பிடுவது நல்லது, அல்லது தெளிவாக தெரிந்து கொண்டு சொல்லுவது நல்லது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வள்ளுவன் சொல்லுக்கேற்ப இதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன்.